Hello friends, இன்றைக்கி Cauliflower Sambar எப்படி செய்வோம்னு பார்ப்போமா? அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், பூண்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி வச்சுக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு துவரம்பருப்பு நல்லா கழுவி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் வைங்க. அதில் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் புளி, மஞ்சள் பொடி, இந்த குறை குறைப்பாக அரைச்ச மிளகு, ஜீரகம், பூண்டு, பொடியாக கட் பண்ண வெங்காயம், தக்காளி, குக்கரை மூடி நல்லா குழைய வேக வைக்கணும். காலிஃப்ளவர் நல்லா சுடுதண்ணியில் உப்பு கல் உப்பும் போட்டு கழுவி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிடணும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பெரிய பெரிய பீஸாக இருக்கணும் காலிஃப்ளவர், அதை நல்லா எண்ணெயில் வறு வதக்கி குக்கர் விசில் ஸ்டீம் போனதும் குக்கர் ஓப்பன் பண்ணால் நல்லா மசிச்சு விட்டுக்கிடணும். பருப்பு வெந்த பருப்பை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஒரு பவுலில் சாம்பார் பொடி, மிளகாய்த்தூள், சுடுதண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. இதை பருப்பு குக்கரில் உள்ள பருப்பு இதில் கலந்துருங்க. நம்ம வதக்கி வச்ச காலிஃப்ளவரையும் அதில் பருப்போட குக்கர்லேயே போட்டு நல்லா கலந்துட்டு கொத்தமல்லி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தூவி குக்கரை மூடிடுங்க. குக்கர் ஒரு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிடணும். இல்லைன்னா காலிஃப்ளவர் குழஞ்சிரும். ஒரு விசில் வரையுமே ஸ்டீம் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிடணும். அப்போ தான் காலிஃப்ளவர் அப்படியே முழுசு முழுசாக அப்படியே இருக்கும். லேசாக வெந்தால் போதும், குழையக்கூடாது. இப்போ கடாயில் குக்கரில் உள்ள காலிஃப்ளவர் பருப்பு எல்லாம் போட்டு ஒரு கொதி கொதிக்க விடணும்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து, கொஞ்சம் வெந்தயம், பெருங்காய பொடி, குண்டு மிளகாய் ரெண்டு, சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிக்கிறதுக்கு வதக்கணும். நல்லா சாம்பார் தாளிச்சிக்கிறதுக்கு நல்லா வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதும் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி கொத்தம கொத்தமல்லியும் வதக்கி சாம்பாரில் ஊற்றிடுங்க. நல்லா கலந்துருங்க. சாம்பார் ரெடி. சூப்பரான காலிஃப்ளவர் சாம்பார் ரெடி. இது தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். சாதத்துக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் அந்த காலிஃப்ளவர் சாம்பார். மேலே கொஞ்சம் நெய் ஊற்றி பரிமாறலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. சூப்பரான காலிஃப்ளவர் ரெடி. ட்ரை பண்ணி.